அனைவருக்கும் வணக்கம். உலகம்பட்டி ஸ்ரீ போகர் சித்த மருத்துவமனையிலிருந்து செல்வ கணேஷ். இப்போ பாருங்கள், நம்ம பார்க்குறது குப்பைமேனி செடி. இந்த குப்பைமேனி செடியை வச்சு இப்போ என்ன செய்யலாம், இதுலேருந்து எப்படி ஒரு உயர்ந்த மருந்து ரொம்ப எளிய முறையில் ஒரு ரச பஸ்பம் இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அதுக்கு தேவையானது குப்பைமேனி இப்படி சின்ன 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 செடியாக இருக்கணும். ரொம்ப இந்த பாருங்கள், இருக்கிறதெல்லாம் பாருங்கள், பெரிய முத்துன செடியாக இருக்கும், நல்லா பூத்து இது மாதிரி இல்லாமல் இப்படி சின்ன செடிகளாக இது மாதிரி சின்ன சின்ன செடியாக எடுத்துக்கணும். இப்படி சின்ன செடியாக எடுத்துக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், என்ன செய்கிறது, இதை எப்படி வந்து இது இந்த குப்பைமேனி செடியை மட்டும் வச்சு ரசத்தை எப்படி பாத ரசத்தை பஸ்பம் பண்ணுறது அப்படிங்கிற விவரத்தை வந்து நம்ம இப்போ ஒவ்வொரு வீடியோவாக பார்ப்போம். பாருங்கள், குப்பைமேனி சாறு எடுத்துருக்கு. எடுத்து சுத்தமாக வடிகட்டி பாருங்கள், 2 படி எடுத்துருக்கு. இந்த பாத்திரத்தில் 2 படி சாறு போட்டிருக்கு. இந்த குப்பைமேனி சாறு எடுத்தது போக இதெல்லாம் சக்கை வடிகட்டி வச்சுருக்கு. நம்ம இப்போ அரைப்பழம், அதாவது 18 கிராம் வந்து ரசம் எடுத்திருக்கோம். சுத்தி செஞ்ச ரசம் ரொம்ப முக்கியம். இந்த ரசத்தை இந்த சாறில் வந்து அப்படியே சாறில் விட்டுடுறோம். இப்போ இதை அடுப்பு ஏற்றி பற்ற வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது மாதிரி லேசாக கொதிச்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். சிறு கொதியில் இருக்கணும். அப்படி கொதிக்கிற அளவுக்கு நடு அடுப்பு வச்சுக்கிட்டே இருக்கணும். நிதானமாக பண்ணணும் இந்த வேலையை, ரொம்ப பொறுமையாக பண்ணணும். அதை விட்டுட்டு அவசரங்கிறதுக்காக அடுப்பு ஒரே ஒரு ஏற்றினோம்னா சட்டி மட்டும்தான் இருக்கும் கடைசியாக. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா தூர் அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி, ஏன்னா ரசம் வந்து மடிய முடிய தூரில் உட்காரும். அப்படியே நல்லா தேய்ச்சி தேய்ச்சி அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படியே கிண்ட கிண்ட அது மடிஞ்சதுன்னா என்னன்னா அதோடு சேர்ந்து சேர்ந்து இருக்கும். இப்போ பாருங்கள், ரசம் வந்து இந்த அப்படி அப்படியே நிற்கும். ரசம் சின்ன ரசம் இதுக்கெல்லாம் சாறில் போட்டு தின்போது மடியாது, மெழுகு மாதிரி வந்துருக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் தான் ரசம் வந்து நல்லா மடிய ஆரம்பிக்கும். இந்த பாருங்கள், ரசம் தெரியுது அதில் பாருங்கள். இது மாதிரி தூரில் பிடிக்காமல் அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா தூரை தேய்ச்சி தேய்ச்சி கிண்டணும். கொஞ்சம் விட்டாலும் அப்படியே தூரில் சம்முன்னு சிம்மாசனம் போட்டு உட்காந்துருவாங்க. அப்புறம் உட்காந்து பல்ல கடிச்சிக்கிட்டு மாங்கு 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 மாங்குன்னு அதை வந்து அப்புறம் மறுபடியும் பிரித்து எடுக்கணும். அதனால் நிதானமாக அழகாக ரசித்து பார்க்கணும் இந்த வேலையில. அப்படி பார்த்தா கிண்டுறது கூட நமக்கு ஒரு இசை மாதிரி தான் தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக மெழுகு மாதிரி வந்துருச்சு. இந்த நேரம் தான் வந்து நம்ம இது எனக்கு வந்து வீடியோ இந்த நேரம் நம்ம ரொம்ப கவனமாக கிண்டணும். நெருப்பு வந்து எரியிற மாதிரி இருக்கக்கூடாது. அடுப்பு சட்டி எடுத்துகிட்டு பார்த்தா நெருப்பு எரியிற மாதிரியே இருக்காது. அப்படியே நைஸாக இந்த நெருப்பில் தான் இருக்கணும். இந்த நெருப்பே அதிகம். இந்த பர்னருக்கு இதை விட தோணும்னா ஆஃப் ஆயிடுது அடுப்பு. அதனால் சரி, இந்த சட்டியும் முடிக்க முடியல, செல்லையும் முடிக்க முடியல. அதனால் இந்த தருணம் வந்து ரொம்ப கவனமாக நினைக்கணும். இந்த நேரத்தில் வந்து சிலர் முடியாதவங்க மணல் மறைவில் வச்சு கூட மண் வச்சு சூடேற்றி அது மேலே வச்சு கூட அது மாதிரி கிண்டலாம். இப்படி அதில் இருக்க இந்த மெழுகு மாதிரி இப்படி கரண்டியில் ஒட்டிக்கிட்டே வந்துடும். சட்டி மட்டும் தனியாக இருக்கும். அப்படியே நல்லா இது என்னது, என்னடா அது கலும்பு மாதிரி ஆயிடுச்சு, தார் மாதிரி ஆயிடுச்சு. ஆத்தி ரச பஸ்பன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி போட்டாங்களே. இவ்வளோ நேரம் மெனக்கட்டு இப்படி கஷ்டப்பட்டு சாறு எடுத்து இப்படி அடுப்பில் வந்து சோறு தண்ணி இல்லாமல் உட்காந்து கிண்டிக்கிட்டு இருக்கமே, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு யாரும் கவலைப்பட வேணாம். அதுக்காகத்தான் இந்த விஷயம் சொல்கிறோம். பாருங்கள், இந்த இது இப்படி ஒரு புகை வருது. இது வந்து என்னென்னா, இது ரசம் வந்து புகையுது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ரசம் நிச்சயமாக புகையாது. ஏன்னா ரசம் வந்து சுத்தமாக மடிஞ்சிருச்சு. இதில் வந்து ரசம் சுத்தமாக மடிஞ்சிருச்சு, ரசம் புகையாது. குப்பை மேனியில் இருக்கக்கூடிய அந்த இந்த பேஸ்ட்டு மாதிரி இருக்குல்ல, அந்த எண்ணெய் சத்து அதில் இருக்கக்கூடிய மற்ற அனைத்தும் போயிடும். அதெல்லாம் போய் குப்பை மேனி மட்டும் அந்த நல்லா பவுடராக மாறும். அந்த குப்பை மேனி உப்பு பவுடராக மாறும். இந்த சாறுலேருந்து வந்து வரக்கூடிய உப்பு. அதுக்காக அதுலேருந்து வந்து இப்படி தான் புகை மாதிரி போகும். இந்த உப்பு கட்டு வந்து எங்கள் மாமா ஒரு வீடியோ போட்டிருப்பார். அது அப்படியே ஃபேக்ட்ரி மாதிரி புகை போகும், குபு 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 குபுன்னு புகை போகும். அது அடுப்பு நல்லா நிறைய எரிப்பாங்க, அப்படி போகும். நம்ம வந்து இதுக்கு அடுப்பு அப்படி எரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, மெதுவாக தான் எரிக்கிறோம். அதனால் இது மாதிரி தக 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 தகன்னு புகை போய்கிட்டே இருக்கும். பாருங்கள், அது புகை எப்படி கிளம்புது பாருங்க. இது மாதிரி மொத்தமாக கிளம்புனோன்னா அப்படியே நல்ல அருமையான பஸ்பமாக கிடைக்கும்.